கேட்குறேன், கொள்கை விஷயத்தில் எப்படி முன்னெடுத்து கொண்டு போகணுமோ அதே போல் வந்து மார்க்க சட்ட விஷயங்களையும் நம்ம வந்து முன்னெடுக்கத்தானே செய்யணும். இது மார்க்க சட்டம் மசாயில காலம் ஃபுல்லாக பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை இருக்கும் பிரச்சனை இருக்கும்னு சொல்லி ஒரு உண்மையை மறைச்சிக்கிட்டே போகணுமா? அப்படி இல்லை, உண்மையை சொல்லி தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? கூலு கௌலன் சதீதா இஸ்லிஹலக்கும் ஆமாலக்கும்ங்கிற அல்லாஹு தாலா சொல்வதை தெளிவாக சொன்னாதான் உன்னுடைய செயலை அல்லாஹு தாலா சீராக்கி வைப்பாங்கிறான். எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா அது தவறான ஒரு நடைமுறை தானே. இப்போ அந்த அடிப்படையில் நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜமாத் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இது சரியான ஒரு நடைமுறை என்று எடுத்து என்ன செய்யுது அப்படின்னா பல வருடங்களாக நம்ம செயல்படுத்திட்டு வரோம். அந்த அடிப்படையில் நமக்கு தெரிஞ்ச வரை ஒரு மனிதர் பிறை தகவல் எங்கிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துவது தான் சுன்னாவுக்கு மிக நெருக்கமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிப்படையில் தான் நம்மள்கிட்ட வந்து ஒப்பந்தமே வாங்கியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இதை செய்கிறோம்.